ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழித்து ஒரு இடத்துல ஜிலேபி மீன் பிடிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐயாவோட வேட்டை எப்படி இருக்குன்றத ஃபுல்லாக பார்ப்போம். எப்படின்னா ஐயா வந்து சூப்பராக பிடிப்பாப்புல. எல்லா பேரும் மிதப்போடு தான் பிடிப்பாங்க. ஐயா வந்து மிதப்பே இல்லாமல் பிடிப்பாப்புல. அதை காமிக்கிறேன். அதுக்கு எவ்வளோ வெயிட்டு போடுவாப்புல என்னன்றதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைய நாள் வந்து ஐயாவோட ஃபுல் வீடியோ பாருங்கள். மிதப்பு இல்லாமல் போட்டிருக்காப்புல பாருங்க. அவர் அடிச்ச அடிக்க அடுத்தடுத்த மீன் ஃபஸ்ட்டு புழு போட்டிருக்காப்புல. மண்புழு யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு நம்ம வைகை ஆற்றுல பொறுமையாக போட்டு நிற்கணும்.
ஆமாம்
இது வந்து தர போர்டு.
மாவா நீ தான் போடணும். ஆ
ஓரளவு சைஸான பொட்டை, செம்ம. ம் சூப்பருங்க. பார்த்து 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 சைஸான பொட்டை பிடிச்சதுல இதுதான் ஒரு தரம்.
ஐயா ஐயா ஐயா, இனி எந்த குத்து குத்துறாங்க?
மீன் மீன் பிடிக்கிறது பெருசு இல்லை, அதை சேஃப்டி பண்ணுறது தான் பெருசு. சூப்பர். பார்த்தீங்கன்னா மொதல் மீன் ஐயா பிடிச்சிட்டாரு. அடி கட்ட முடியல. நம்ம நாட்டு ஜிலேபி கெண்டை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு புழுவில் போட்டு எப்படி இருக்கு, சூப்பர். அடுத்த லைவ் ஷாட் பார்ப்போம்.
அப்படியே மட்டாக்குச்சி போயிட்டா கார்த்தி, இவர் என்னைய கூப்பிட்டு வந்துருக்காரு.
Live shot.
சூப்பர். ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெண்டை தான் இப்போ நம்ம வைகையாத்துல விழுகிறது. சூப்பருங்க. ஐயா மிதப்புல போட தீ போட இருக்கு. வாங்கிட்டு ஓடிடுறாங்க.
மீனா எந்த முக்கால் கிலோ இருந்தே நேற்றுலாம் ஒட்டக்கண்ட
சின்ன மீன், அதனால அடுத்து வேணும்ல பிடிக்கிறதுக்கு. அச்சரா சூப்பர்.
கொஞ்சம் மெருவட்டா வாங்க.
ம்
ஆமா, நம்ம வண்டி பாட்டோம். அங்க எல்லா பேரும் உள்ள போறாங்க. நான் ஒரு ஆள் தானே போவேன். இல்ல இல்ல, நீ ஒரு ஆள் கிடையாது. இவன் அந்தோணி நைனா. ஐயப்பா, ஏன் தூட்டி மேல விட்டியா?
ஐயா ஆ எங்கே போய் விழுதுன்னு பாருங்க குண்டு. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் ஏற்றி தலைவரே. அந்த ஐயா மீன் வந்துருச்சு. அங்கிட்டு பாக்கியராஜனை கொண்டு வர்றாரு. இல்லை அவர் பிடிக்கல. போட போட வந்து கடிக்குதான்னு பார்த்தா கல்ல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் மீன் எடுக்கணும்.
ஆனால் ஐயா மிதப்பு இல்லாமல் செம்ம அடி அடிச்சுக்கிட்டு இருக்காரு ஐயா. கொடி ஏற்றுற மணியே தான் இருக்காரு. கொடி ஏற்றுற இது வந்து இந்த மீன்பிடி வந்து கொடி ஏற்றுற மீன்பிடி. ம் இந்த அவர் அண்ணே பாக்கியராஜ் அண்ணே சூப்பர்.
சைஸ்
ம் சரிங்க சரிங்க.
ஆ சரி சித்தப்பா. ஆ
இயற்கையான மீன்பிடி, நேச்சுரல் சவுண்டு. கியர் போட தொடங்கிட்டாரு, போட போகிறாரு. ம் சூப்பர். அண்ணே பாக்கியராஜ் அண்ணே. பைய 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 உடஞ்சிருச்சு. மொனை ஒட்ட வச்சது உடஞ்சிருச்சு.
இதுலயே இப்போ முடிச்சிருவேன் சார்.
பெரிய மீனா பிரச்சனை இல்லை, சைஸ்
பரவாயில்ல. ம், அதெல்லாம் கறி இல்லாத மீன் தலைவர், கறி இல்லாத மீன். மீன் தான் பார்க்க உருவம் தான் இருக்கு, கறி இல்லாத மீன்.
ஆ சரி,
ம்,
என்னப்பா
பாக்கியராஜனே.
யாருக்கு? பெருசா இருக்கு.
அங்கே போய் உட்காந்து
என்னங்க
அங்கே அங்கிட்டு போனா
அந்த முக்குக்கா? அந்த முக்கு கரைக்கு.
இந்த அவர் உட்காந்துருக்காருல, அவர் பின்னாடி.
ஓ, அங்கேயா? போங்க. சரி, நாட்டின ஜிலேபி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு தான் சைஸு.
என்ன அந்த மீனை சாப்பிட்டோம்னா அப்படியே அந்த மணம் நாத்தம் அடிக்குது. அதே மாதிரி அங்கே கணக்க குளத்துல அங்கே நல்லா கடிக்குது.
ம்,
கெண்டை ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ இருக்கும் கெண்டை, நல்லா இவ்வளோ பெருசாக இருக்கும்.
சரி, இது இல்லை தலைவர், அதெல்லாம் கறி இல்லாத மீன்.
ஆ தண்ணி அந்த பச்சை பச்சேன்னு இருக்கு.
நம்ம ஆற்று மீன் மாதிரி கறி மீன் வந்து எங்கேயுமே இல்லை. சரி,
பெருசு வாய வைக்க மாட்டேங்குது. சைஸே இருந்தாலும் போதும் சார்.
ஐயோ மேலே கொண்டு வந்துருங்க.
சைஸ் பார்த்தீங்களா?
சைஸ் ஒரு கிலோவுக்கு மேலே, ஒரு கிலோவுக்கு மேலே வரும்ல.
ஆ ஆ.
ம் ம் சூப்பர் தலைவர். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சாம்பிள் வீடியோ தான் நம்ம வைகை ஆற்றுல. ஃபுல் வீடியோ வந்து கண்டிப்பாக இன்னும் பெருசாக நம்மளும் பிடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ காமிக்கிறேன். இன்றைக்கி இவ்வளோ தான். ஏன்னா ஓரளவு தான் கடி இருக்குது, ரொம்ப நேரம் கழித்து கழிச்சு தான் பிடிக்கிறாங்க. இருந்தாலும் நல்ல மீன் விழுகுது நம்ம வைகை ஆற்றுல. யாரும் மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.